நெருப்புன்னு சொல்லக்கூடிய விஷயம் மட்டும் இந்த பூமியில் வராமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம உலகம் இந்த அளவுக்கு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்குமான்னு சொல்லி கேட்டோம்னா கிடையவே கிடையாது. நெருப்புங்கிற ஒரு விஷயம் வந்து ஆதி காலத்தில் மனுஷன் எப்படி பார்த்தாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வானத்துலேருந்து இடிங்கிறத உழுந்துச்சு. தரையில் இடி விழுவும், தண்ணியில் இடி விழுவும், மரத்தில் இடி இறங்கும். அப்படி இடி இறங்கும் பொழுது அந்த மரம் வந்து பற்றி எரியும். அதை பார்க்கும் பொழுது மனுஷன் என்ன பண்ணான், பயந்து ஓடினான். பயந்து ஓடின மனுஷன் காலங்கள் போக போக அதை வந்து இப்போ எரிஞ்சு கிடக்கக்கூடிய ஒரு குச்சி அப்படிங்கிறது பக்கத்தில் போய் எடுத்து பார்க்கும் பொழுதும், அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா அதை பார்த்தா விலங்குகள் பயந்து ஓடுது. ஸோ அதில் வந்து நம்மளை தற்காத்துக்க முடியும், நம்ம பாதுகாத்துக்க முடியும்னு சொல்லி அதை உணர்ந்ததுலேருந்து இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வானத்துலேருந்து இடி இறங்கி நெருப்பு குழம்புகள் வெடிச்சு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு அப்படிங்கிறதே மனுஷன் பார்க்குறான். ஃபஸ்ட்டு ஆரம்ப காலகட்டங்களில் பார்த்து பயந்த மனுஷன் கொஞ்சம் நாட்கள் போக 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 அதை விரும்ப ஆரம்பிக்கிறான். இது இருந்தால் நம்மளுக்கு பாதுகாப்பு, இதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். அதனால தான் இன்றைக்கி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு அப்படிங்கிறது ஒரு கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயமா, ஒரு புனிதமான விஷயமா பார்க்கப்படுகிறது. நெருப்பு அப்படிங்கிறது இருக்கக்கூடிய விஷயங்கள்லேயே அது கூட சேரக்கூடிய அனைத்தையுமே நெருப்பாக மாற்றிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அதுக்கு மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி நெருப்பை பார்த்து பயந்துட்டு இருந்த மனுஷன் அதை கும்பிட ஆரம்பித்தான். கும்பிட ஆரம்பித்த வாட்டி அதை எப்படி பயன்படுத்த ஆரம்பித்தான்னு சொல்லி கேட்டோம்னா, அங்கேருந்து தான் நம்ம மனித குலமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி நோக்கி போணுச்சு. கல் எடுத்து இப்படி உரச ஆரம்பித்தான் மனுஷன். அப்படி உரச ஆரம்பிக்கும் பொழுது சின்ன சின்ன தீப்பொறிகள் வந்து அந்த காய்ந்த சருகுகள் அப்படிங்கிறது எரிய ஆரம்பிச்சிருக்குது. அதை பார்த்த மனுஷன் இரவில் கடுமையான குளிர்லேருந்து தங்களை தற்காத்து கொள்ளணும், குளிர்லேருந்து நம்மளை தற்காத்துக்கணும், அதே மாதிரி இருட்டில் இல்லாமல் நம்ம வெளிச்சத்தில் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கும், நம்ம விருப்பப்பட்ட கடவுளை நம்ம நெருப்பில் பார்க்கலான்றதுலேருந்து நிறைய விஷயங்களை அப்படி பார்க்க ஆரம்பித்தான் மனுஷன். அப்படி இருக்கக்கூடிய மனுஷன் நெருப்புல இருந்து என்ன பண்ண முடியும், வெளிச்சத்துக்கோசரமும் குளிர் காயறதுக்கும் கடவுளாக வழிபடுறதுக்கு மட்டும் பார்த்த மனுஷன் அதை எப்போ சமையலுக்கு பயன்படுத்த ஆரம்பித்தானோ அதுக்கப்புறமேட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்குது. சரி, ஓகே, மனுஷன் அப்படிங்கிறவன் நெருப்பு பயன்படுத்தி சமைக்க ஆரம்பித்தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன, பச்சை உணவு தான், பச்சை காய்கறிகள் தான், பச்சை மாமிசம் தான். இதை மட்டும்தான் சாப்பிட்டே தான் வந்து பார்த்திங்கன்னா மனுஷன் அப்படிங்கிற ஒரு மனித இனம் அப்படிங்கிறதே இருந்திருக்குது. சரி, நம்ம இன்றைக்கி அந்த மாதிரி நம்மளால் சாப்பிட்டுட்டு இருக்க முடியுமான்னு சொல்லி கேட்டோம்னா இருக்கலாம், இருக்காம என்ன. இப்போ கிராமங்கள் இருக்குது, பழங்குடியின மக்கள் இருக்கிறாங்க. அதையும் தாண்டி எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லாமல் சென்டினென்டல் தீவுலாம் இருக்குது. அந்த தீவுகளில் இருக்கக்கூடியவங்களாம் என்ன பண்ணுவாங்க, நம்மளை மாதிரி வெரைட்டி ரைஸ் சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு பழங்கள், காய்கள் இதை மட்டுமே சாப்பிட்டு மட்டும்தான் அவங்க உயிர் வாழ்கிறாங்க, ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. என்ன அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட்டு, தனி தீவுகளில் இருக்கிறவங்களுக்கு, சென்டினென்டல் தீவு மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்குலாம் என்ன தெரியுங்களா, அடிப்படை வசதிகள் அப்படிங்கிறது போய் சேராது. ஆனால் நம்மளுக்கு அனைத்து அடிப்படை வசதிகளுமே இருக்குது. நெருப்புங்கிறத மனுஷன் கண்டுபிடிக்க ஆரம்பித்து சமையலுக்கு பயன்படுத்த ஆரம்பித்தான். சமையலுக்கு பயன்படுத்தும் போது காய்ந்த சருகுகள், விறகுகள் மூலியமாக தான் பயன்படுத்த ஆரம்பித்த மனுஷன் கொஞ்ச நாள் போன வாட்டி கேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறான் மனிதன். கேஸ் அப்படிங்கிறது வரத்துக்கு முன்னாடி வரைக்குமே ஒரு 40-50 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள் விறகுகளை மட்டுமே பயன்படுத்தி 40-50 வருஷம் இல்லை, பல நூற்றாண்டுகளாகவே மனுஷன் வந்து என்ன பண்ணுறான், சமையலுக்கு நெருப்பு மட்டுமே பயன்படுத்தி இது பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த கல்லுக்குள்ளாடி என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கும்பொழுது தான் நம்மளுடைய நெருப்பு குச்சியில் இருக்குதுங்களா, அந்த நெருப்பு சொரை, இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து மனுஷன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்கிரேட் ஆகி வராங்க. அப்கிரேட் ஆகி வரும்போது அதை இது பண்ணுறாங்க. சரி, ஓகே, சமையலுக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்களான்னு சொல்லி கேட்டோம்னா கிடையாது. இறந்து போனால் மனிதனுடைய உடலை எரியூட்டுவதற்கும் நெருப்பு தான் பயன்படுகிறது. மனுஷன் இறந்து போகும்போது அந்த உடம்பை என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்த காலகட்டங்களில் புதைச்சி வைக்கிறாங்க. புதைச்சி வச்ச காலகட்டங்கள் போன வாட்டி எரிக்கிறாங்க. எரிக்கும் பொழுது மனிதனுடைய உடலை எரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயமா நம்ம நினைக்கிறோம். சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து ஒரு சடங்கு ரீதியாக தான் பார்க்குறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டியானிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்தவ மதத்துலேயும் நம்மளோட இஸ்லாமிய மதத்துலேயும் இறந்து போனவங்களை வந்து பார்த்திங்கன்னா அடக்கம் பண்ணுற பழக்கம் அப்படிங்கிறத நம்ம எல்லா இடத்துலையுமே நம்ம பார்க்குறோம். இந்துக்கள்லேயே கூட வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா புதைக்கிறாங்க. பாதி பேர் புதைப்பாங்க, பாதி பேர் எரிப்பாங்க. நம்ம காசிக்கெல்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னா 24/7 பிணங்கள் எரிந்து கொண்டே தான் இருக்கும். அங்கே காசியில் இறந்து போகிறவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பெரும்பாலான மக்களால் நம்பப்படுகிறது. இந்தியாவுடைய பல்வேறு பகுதிகளில் இறந்து போனவங்களில் தனி ஆம்புலன்ஸ் வச்செல்லாம் கூட காசியில் கொண்டு போய் எரி விடுறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி வரைக்கும் காதில் கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி இதை வந்து எரி விட்டால் தான் அந்த உடம்பு அப்படிங்கிறது மறுபடியும் எதுவும் பண்ண முடியாது. என்ன பண்ண முடியாது, அவங்க இறுதி சடங்கு பண்ணுறதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இது சுலபமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. இது வந்து அடிப்படையான தகவல். இதை தாண்டி நெருப்பு அப்படிங்கிறது என்னென்ன யூஸ் ஆகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ராக்கெட் ஏவுதளங்கள், விண்வெளிக்கு ராக்கெட் போகுது இல்லைங்களா, அது முழுக்க முழுக்க ஏன் விமானம் வந்து எப்படி காற்று ஏர் சுற்றிக்கிட்டு போகுது, ஃபேன் சுற்றிக்கிட்டு, அந்த மாதிரி அனுப்ப முடியாதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அனுப்ப முடியாது. அதுக்கான உந்துதல் சக்தி அப்படிங்கிறது அந்த ஒரு எரிவாயு மூலியமாக தான் முழுமையான ஒரு அளவு கிடைக்கும். நம்மளுக்கு தெரிஞ்சு மனசு இன்றைக்கி என்ன எந்தெந்த விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க, சமையல், சாமி கும்பிட்றதுக்கு, சடலத்தை எரிக்கிறதுக்கு, விண்வெளிக்கு ராக்கெட் அனுப்புறதுக்கு, அதே மாதிரி வந்து வெப்பம் அந்த சூடுங்கிறத பயன்படுத்தி இன்றைக்கி நம்ம பண்ணாத வேலையே கிடையாது. இன்றைக்கி வந்து நம்ம நினைக்கிறத விட அனைத்து தொழில்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெப்பம் அப்படிங்கிறது தேவைப்படுகிறது. ஒரு பொருளை மிருதுவாக இலகுவாக மாற்றுறதுலேருந்து அனைத்துக்குமே. இப்போ உட்காந்துக்கிறேன் பிளாஸ்டிக் சேரு, இதை அந்த வெப்பத்தில் மாற்றி தான் என்ன பண்ணுறாங்க, அதை உருக வச்சு அதை உருகி அதை பிளாஸ்டிக்காக மாற்றுறாங்க. அதே மாதிரி இந்த இதுக்கு பாலிஷ் போடுறது, மைக்கா ஓட்டுறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீட்டிங் ப்ராசஸ் தான். அதை மைக்கா கூட வந்து பார்த்திங்கன்னா பசை போட்டு ஒட்டிக்கோங்கன்னு வைங்க, மீதி எல்லாமே வந்து இதுதான். சப்போஸ் மனித குலத்தில் நெருப்புங்கிற ஒரு விஷயம் வராமல் இருந்துருந்துச்சு அப்படின்னா நம்மளாம் என்ன ஆயிருப்போம்? நெருப்புங்கிற ஒரு விஷயம் வராமல் இருந்துருந்துச்சுன்னா நம்ம இன்ன வரைக்கும் காய்கறிகளையும் காய்கறி மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருந்திருப்போம். அதே மாதிரி விலங்குகளை வேட்டையாடி மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருந்திருப்போம். வேற என்ன பண்ணியிருப்போம்? அவ்வளோதான். அடிப்படையான நாகரிக வளர்ச்சியே இல்லாமல் இருந்திருப்போம்.
உண்மையாலும் தான். இப்போ அடிப்படையில் நெருப்புங்கிற ஒரு விஷயம் இருக்கவும் தான் நம்ம நெருப்பை பயன்படுத்தி நூலை பதப்படுத்தி என்ன பண்ணுறோம்? நூலை பதப்படுத்தி துணியாக நெய்யறோம். நெய்கிற துணியை வந்து பாலிஷ் பண்ணுறோம். அது இதுன்னு ஏகப்பட்ட ப்ராசஸ், ஏகப்பட்ட ப்ரொசீஜர்ஸ் பண்ணுறோம். இதுவே நெருப்புங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்றைக்கி வரைக்கும் நம்ம சாப்பாட்டு முறையே வந்து டோட்டலாக என்னவாக இருந்திருக்கும்? பச்சை காய்கறிகள் தான் இருந்திருக்கும். அந்த பச்சை காய்கறிகளுக்கோசரமே நம்ம மரத்தை வெட்டாமல் பொத்தி பொத்தி வச்சுருப்போம். வீட்டுக்கு ஒரு 4 மரம் நட்டு வச்சுருப்போம், 5 மரம் நட்டு வச்சுருப்போம். எதுக்கு? நான் எதுக்குடா கடைக்கு போய் காசு போட்டு காய் வாங்கணும், எங்கள் வீட்லேயே மரம் இருந்துச்சுன்னா நான் காய் வச்சு திம்பேன், காயை பிச்சு திம்பேன், பழத்தை பிச்சு திம்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்போம். வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா செடிகளை வளர்த்தி அதில் பழங்களை பிச்சு சாப்பிட்ருப்போம். மொட்டை மாடி தோட்டம்னு இருக்குதுல்ல, எங்கெங்கெல்லாம் காய்கறி வளர்த்த முடியுமோ, பழத்தை வளர்த்த முடியுமோ, ரோட்டில் வளர்த்த முடியுமோ அப்படி வளர்த்திருப்போம். நெருப்புங்கிற ஒரு விஷயம் வந்ததுனால தான் நம்ம பச்சை காய்கறிகள் சாப்பிட்றதுக்கான ஒரு முக்கியத்துவம் அப்படிங்கிறது குறைஞ்சி போயிருச்சு. அதன் காரணமாக தான் நம்ம மற்ற விஷயங்களை நம்ம வந்து ரொம்ப ஒரு அலட்சியமாக நினைக்கிறோம். மற்ற விஷயங்களை வந்து ரொம்பவே ஒரு எளிமையாக நினச்சி நம்ம அதை தூக்கி எறிகிறோம், உதாசீனப்படுத்துகிறோம். இந்த நெருப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். நீரின்றி அமையாத உலகம்னு சொல்கிறாங்க இல்லையா? நீர் இருக்குது உலகத்தில் 70% வந்து நீர் தான் இருக்குது, தண்ணி தான் இருக்குது. பூமி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கம்மியான அளவில் தான் இருக்குது நிலப்பரப்பு, தண்ணி தான் அதிகம். ஓகேங்களா? இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நெருப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா ஆல் இன் ஆல், டானுக்கெல்லாம் டானு அப்படிங்கிற மாதிரி நெருப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்றியமையாத ஒன்று. நெருப்பு இல்லைன்னா மனுஷனோட வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்திருக்காது, பரிணாம வளர்ச்சியே அடைஞ்சிருக்காது. இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மனுஷன் எப்படி இருந்திருப்பான்? நெருப்பு இல்லைன்னா குளிர்காலத்தெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான் மனுஷன். சமையல் பண்ணுறதுக்கு ஆத்திர அவசரத்துக்கு என்னென்னமோ பண்ணி பார்த்துருப்பான். இன்றைக்கி டீ இருந்திருக்காது. டீ இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன், டீ குடிக்காமல் இருக்க மாட்டேன், வாழ மாட்டேன்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் நெருப்பு இல்லைன்னா டீ வைக்க முடியாது. டீ தூள் அப்படிங்கிற ஒரு விஷயமா நம்ம மெஜாரிட்டியாக பயிரிட்டு இருக்க மாட்டோம். அந்த நெருப்பு இல்லாதனால தான், நெருப்பு இருக்கிறனால தான் நம்ம இன்றைக்கி இவ்வளோ டீ வச்சு குடிக்கிறோம், அதை இதையும் பண்ணுறோம், தாட் பூட்டுங்கிறோம். நெருப்பு இல்லைன்னா டோட்டலாக மனுஷன் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத விஷயங்கள் தான் நடந்துகிட்ருக்கோம். நம்ம மனுஷனோட கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் தான். நம்ம இன்னும் பின்தங்கி தான் இருந்திருப்போம். ரொம்பவே எப்படி ரொம்ப ரொம்ப நம்ம பின்தங்கி இருப்போம். நெருப்பு தான் அனைத்துக்குமே பூமியோட மாற்றத்துக்கு முதல் அடிப்படை.